JaiPrathyangiraPeedam மூலஸ்தான பூமி பூஜை திருப்பணி துவக்க விழா. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அன்னை ஜெய் பிரத்யங்கிராவின் உபாசனையில் திளைத்திருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளால் அன்னை ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜையின் உபதேசத்தின் பலனாக பதினைந்து வருடத்திற்கு மேல் உலக மக்கள் அனைவரும் பயன்பெற்று வருகிறோம். அன்னையின் அருளாணைக்கு இணங்க இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜெய் பிரத்யங்கிரா பீடம் அமைத்து நாற்பது வெண்பாக்கம் கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சித்திரை மாதம் ஜெய் பிரத்யங்கிராவின் சோதா விக்கிரக பிரதிஷ்டை செய்வித்து மாதந்தோறும் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம், தேய்பிறை அஷ்டமி அன்று நடு நிசி நிகும்பலா ஹோமம், பௌர்ணமி புஷ்பாஞ்சலி பூஜை, அமாவாசை பூஜை மற்றும் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில் ராகுகால கூட்டு வழிபாட்டு பூஜையை உலக நன்மை ஒன்றையே பெரிதாக கருதியும் உலகமெங்கும் ராகுகால பூஜை மற்றும் பாதகமல பூஜை செய்யும் அடியார்களின் சர்வ சுபிக்ஷத்திற்காகவும் தொடர்ந்து செய்து வருகிறார். தற்போது ஜெய் பிரத்யங்கிரா அன்னையின் பெருங்கருணையினால் ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் மூலஸ்தான பூமி பூஜை திருப்பணி துவக்க விழா நிகழும் ஸ்ரீ சுபகிருது வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை ஷஷ்டி திதியும் ஆயில்ய நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியும் கர்ம வினையிலிருந்து காத்து ரட்சிப்பவளுமான ஸ்ரீ மாதா அதர்வண வேதத்தின் சிம்மாசனேஸ்வரி அன்னை ஜெய் பிரத்யங்கிரா தேவியின் மூலஸ்தான பூமி பூஜை திருப்பணி துவக்க விழா நடைபெற உள்ளது. இந்த இடத்தில்தான் லட்ச ஹோமங்கள் நடத்தப்பட்டது. இந்த யாககுண்டம் இருக்கும் இடத்தில்தான் மூலஸ்தான அம்பாள் அமையப்பெற இருக்கின்றாள். இந்த விசேஷ மகா பெருவிழாவில் சிஷ்ய கோடி பெருமக்களும் ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் பாத கமல பூஜை செய்து பயனடையும் அடியார்களும் ஏனைய பக்த கோடிகளும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூரண கிருபா கடாட்சத்தையும் பெறுமாறு அழைக்கிறோம். மூலஸ்தான திருப்பணி துவக்க விழாவிற்கு கைங்கரியம் செலுத்த வேண்டிய வங்கிக் கணக்கு எண்: bank I C I C I bank, name JaiPrathyangiraPeedam, account number six zero three seven zero double five double zero eight four one, I F S C code I C I C zero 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 six zero three seven, branch Selaiyur.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் ப்ரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு மாவட்டம். செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.